எல்லோருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி வந்து சனிக்கிழமையும் மாதப்பொறப்பும் சேர்ந்து வந்திருக்குங்க.
இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அதனால் இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சுங்க.
இன்றைக்கி வந்து மாத பிறப்பும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு இல்லைங்களா?
இன்றைக்கி வந்து பேரிச்சம்பழம் தாங்க நைவேத்தியம் வச்சேன்.
அதனால் இன்றைக்கி காலையிலே எழுந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சுங்க.
அதே மாதிரி
எங்கள் இந்த ஊரில் வந்து மாதப்பிறப்பு அன்றைக்கி வந்து காலையிலே வந்து உப்பு வந்து விற்பாங்க.
எப்போவுமே மாதப்பிறப்புனா இங்கே வந்து உப்பு விற்பாங்க காலையிலேயே. அந்த உப்பும் கூட ஒரு மஞ்சளும் சேர்த்து வச்சு கொடுப்பாங்க.
அதில் வந்து ஒரு மஞ்சள் வச்சு கொடுப்பாங்கங்க. நான் மாதம் மாதம் அதாவது மாத பிறப்பு அன்றைக்கி வந்து உப்பு வாங்கிடுவேன்.
நான் எப்போவுமே மாதம் மாதம் மாதப்பிறப்பு அன்றைக்கி உப்பு வாங்கி வச்சுருப்பேங்க. சாமிக்கிட்ட வச்சுட்டு சமையலுக்கு எடுத்துப்பேன்.
வாங்கி சுவாமிக்கிட்ட வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணுவேன்.
இன்றைக்கும் செம்பருத்தி பூ வந்து கொஞ்சம் நிறைய இருந்தது. வீட்டில் துளசியும் கொஞ்சம் நல்லா பச்சை பசேல்னு தழுத்து இருந்ததுங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி துளசியும் நிறைய இருந்தது, தலை தலைன்னு இருந்ததுங்க. இன்றைக்கி அதையும் எடுத்து திருப்தியாக சாமிக்கு வந்து நிறைய செம்பருத்தி துளசி எல்லாமே வச்சு
எல்லாமே பறித்து இன்றைக்கி திருப்தியாக சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க.
மனநிறைவோடு இன்றைக்கி சாமிக்கு வந்து பூஜை பண்ணி விளக்கேற்றியாச்சுங்க.
அடுத்ததாக வந்து நம்ம கலந்து, அதாவது வேக வச்சு வச்சுருக்கிற அந்த வத்தல் மாவு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து மற்ற வேலை என்னென்ன பார்த்துருக்கேன்றதை வாங்க ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையிலேயே வந்து வத்தல் வைக்கிறதுக்கு அந்த ட்ரேலேருந்து எல்லாமே வந்து நான் கீழே இன்றைக்கி பிழிஞ்சிட்டு மேலே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. மாவு வந்து நேற்றுக்கு நைட்டே வந்து கிளறி வச்சுருக்கேன். அது இன்னும் சூடு ஆறலை, அதனால் எடுத்து ஹாலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கேன். இன்றைக்கி மத்தியானம் வந்து வெஜிடபிள் ரைஸும் தயிர் பச்சடியும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. காலையில் இட்லி சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயாச்சு. இன்றைக்கி நான் வந்து இந்த முறுக்கு வத்தல் வந்து கீழேயே பிழிஞ்சிட்டேங்க. ஏன்னா மேலே வந்து நான் 9 மணி சாமி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு 10:30 மணி ஆயிடுச்சுங்க பிழியறதுக்கு. அதனால் 2 ட்ரேலையும் முறுக்கு வத்தல் மட்டும் கீழே பிழிஞ்சிட்டேன். அந்த கையால் எடுத்து வைக்கிற வத்தல் மட்டும் மேலே போய் வச்சேன். அந்த வெயில் டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் சரி உங்களுக்கு வீடியோ எடுத்து இன்றைக்கி ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் கீழே வச்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வீடியோ எடுத்திருக்கேங்க. இப்போ நான் எடுத்திருக்க வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இந்த வந்து வத்தல்லாம் இன்னும் ஒரு 2 நாள் காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து அதை எடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அதை பொரித்து காட்டுறேன். சரிங்களா? இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.